Hi everyone, this is Dr. Nisha. Hope you all fine. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Alopecia அரீட்டா. ஸோ Alopecia அரீட்டானா என்ன, எப்படி அதை குணப்படுத்தலாம்ன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் Alopecia அரீட்டானா என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ பூச்சி வெட்டுன்னா அந்த காலத்துல பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் அது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி குறைபாடுனால ஹேர் ஃபாலிகல்ஸ் அதை அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பூச்சி வெட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தலையில வந்து அங்கங்க காயின் சைஸ்ல ஒரு பேட்ச் பேட்சா இருக்கும். ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு ஹேருமே உங்களுக்கு க்ரோத் இருக்காது. ஸோ ஷைனிங் லேயர் மாதிரி இருக்கும். ஸோ இது மூலயமா அங்க அங்க அங்கங்க பேட்ச் பேட்சா ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது அதிகமாக மென்னுக்கு தான் அஃபெக்ட் ஆகும். லேடிஸோட பார்த்தீங்கன்னா மென் தான் இது ரொம்ப 80% இது வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து சில மென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தாடியே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் முடி வளரும், பட் அங்கங்க முடி இல்லாம இருக்கும். ஸோ சில பேருக்கு தலையிலையும் காட்டும். ஸோ இதுக்கு என்ன பண்றாங்கன்னா இப்ப இருக்க மென்ஸ் என்ன பண்றாங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. பட் அக்குபஞ்சர்ல நேச்சுரல் ஹீலிங்லேயே நம்ம வந்து இந்த வந்து ட்ரீட்மெண்ட், பூச்சி வெட்டு ட்ரீட்மெண்ட்டை நம்ம வந்து ட்ரீட் பண்ண முடியும். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த இது அது உங்களுக்கு ஏன் வருதுன்றத ஃபர்ஸ்ட் நம்ம பல்ஸ் பார்த்து ரூட் காஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ ஒரு ஒரு பேஷண்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு பல்ஸ்ல எப்படி இருக்குன்றத வந்து வேரி பண்ணி காட்டும். ஸோ பல்ஸ் பார்க்கும்போது மேக்ஸிமம் இந்த பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பா கிட்னி டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ கிட்னி டிசீஸ், கிட்னியோட குறைபாடு இருக்கிறது மூலியமாக நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஹேர் லாஸ் ஏற்படும். அது ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கொஞ்சமா கொட்ட ஆரம்பிக்கும், போக போக அது பேலன்ஸா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு நம்ம வந்து பல்ஸ் பார்த்துட்டு அவங்க ப்ராப்பர் டயக்னோசிஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது ட்ரீட்மெண்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நீட்லிங் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் பண்ணும்போது நீட்லிங்கோட போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் தெரப்பிஸ்லாம் இருக்கு அக்குபஞ்சர்ல. ஸோ 5 ஸ்டார் டேப்பிங் எஃபெக்ட்லாம் கொடுக்கலாம். ஸோ ஹிஜாமா இந்த மாதிரி சரிப்படுத்துறது மூலியமாவே 1 மந்த்ல அவங்களுக்கு வந்து ரீக்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு டேப்லெட்ஸ் இல்லாம, டிரான்ஸ்பிளான்ட் இல்லாம நேச்சுரலாவே வந்து அவங்களுக்கு 1 மந்த்ல வந்து க்ரோத் வர வைக்க முடியும் நம்மளால. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கிறது மூலியமா ரொம்ப அவங்களுக்குள்ள பர்சனல் கான்ஃபிடன்ட் குறைஞ்சிடும். ஸோ நிறைய பேர் ஒரு மாதிரி நினைப்பாங்க. ஸோ அசிங்கமா அங்கங்க பேட்ச் இருக்கும், அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். ஸோ இதுக்கு வந்து அக்குபஞ்சர்ல 100% உங்களுக்கு சொல்யூஷன் இருக்கு. ஸோ யாருக்காவது நீங்க இந்த மாதிரி ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா என்னோட நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்மக்கிட்ட ரெண்டு பிரான்ச் இருக்கு, கொளத்தூர் அண்ட் பெரம்பூர் பிரான்ச் இருக்கு. ஸோ நீங்க ரெண்டு பிரான்ச்ல ஏதாவது ஒரு பிரான்ச்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க டேரக்டா வந்து என்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஹோப்ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஸோ நீங்க வந்து உங்களுக்கு வந்து இதுல வந்து ப்ராப்பர் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அதை க்ரோத்தை கூட நீங்க வந்து ஒரு 1 மந்த்ல வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.